ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் பயன்படுத்திய இந்த நேரத்தில் எந்திரிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்ன நேரம், அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாலை எல்லாருமே சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையே மாறும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் வழிபாடே செய்ய வேண்டாம், நீங்கள் வழிபாடே செய்ய வேண்டாம். நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்திருச்சு உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா அங்கே போய்க்கோங்க, இல்லை உங்கள் வீட்டிற்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. எங்கே அந்த வானம் தெரிகிறதோ அந்த இடத்துல வந்து நின்றுட்டு அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பார்த்து கேளுங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணும் முதல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கோங்க. இப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைத்து விட்டால் நீங்கள் எவ்வளவு ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிருச்சு, இப்போ நீங்கள் இவ்வளோ சம்பளத்தில் நான் இந்த வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த வேலைக்கான முயற்சிகளையும் நான் செஞ்சிட்ருக்கிறேன், கண்டிப்பாக அந்த வேலை எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா என் வாழ்க்கை ரொம்பவே அற்புதமான வாழ்க்கையாக மாறும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு பத்து நிமிஷமாவது உட்காருங்க. உட்காந்து மனதை வந்து ஒருநிலைப்படுத்திக்கோங்க. நீங்கள் மனசில் எதுவுமே என்ன வேணாம். ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மனசு வந்து ஒரு நிலையிலேயே இருக்காது, பல யோசனைகளை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். எதுவும் பண்ண வேணாம், எந்த மந்திரமும் சொல்ல வேணாம். நீங்கள் இமேஜின் பண்ணக்கூடிய விஷயம் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம், அதாவது இயற்கைக்கு புறம்பாக இருக்கவே கூடாது, அது நடக்கவும் நடக்காது. அப்படி நான் நினச்சிட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வேலை கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், தொழிலில் முன்னேறணும், என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தேவைன்னு ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் நினச்சிக்கணும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு வேலையை தான் சொல்கிறேன். இதில் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் நினச்சிக்கலாம். இப்போ குழந்தைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து உங்கள் வயிற்றுல நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கிறதாகவே நீங்கள் ஃபீல் பண்ணிக்கலாம். அந்த குழந்தையோட எப்படி விளையாட போகிறோம், அந்த குழந்தைய நாம் எப்படி வளர்க்க போகிறோம் அப்படிலாம் சந்தோஷமாக ஹாப்பியாக நீங்கள் அந்த மொமெண்ட்டை வந்து நினைக்கணும். அந்த கண்ணு முன்னாடி உங்களுக்கு வந்து அந்த காட்சியை கொண்டு வரணும். அந்த இமேஜினேஷனை நீங்கள் பண்ணி ஃபீல் பண்ணணும்.
அப்படி ஃபீல் பண்ணாவே போதும். நம்ம பெருசாக எந்த ஒரு வழிபாடும் நீங்கள் செய்யணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இந்த நேரமா மூணு மணிலேருந்து நாலு மணியா, இல்லை நாலு மணிலேருந்து ஆறு மணியா அப்படின்னு நிறைய குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னா சரியான நேரம்னா என்ன? சித்தர்களே பயன்படுத்தக்கூடிய அற்புதமான நேரத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம்மளுக்கு கதிர் வலைகள், அப்போ அந்த கதிர் வலைகள் அப்பதான் அப்படியே வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அந்த நேரத்துல நம்மளுடைய எண்ணத்தை நம்ம விதைக்கும் பொழுது நிச்சயம் நீங்க என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னா யாரும் கேட்க மாட்டான். அப்ப அதற்கு என்ன பண்ணாங்க நம்ம முன்னோர்கள், இந்த நேரத்துல எழுந்துறீங்க, தீபத்தை ஏத்தி நீங்க வந்துட்டு வழிபாடு செய்யுங்கள், கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் இந்த ஒரு வழக்கத்தை வச்சாங்க. அது இப்ப நிறைய மருவி மருவி எப்படி எப்படியோ எல்லாம் சொல்றாங்க. அது எப் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஆரம்பத்துல, அந்த இனிஷியல் ஸ்டேட்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எந்த ஒரு பழக்கத்தையுமே தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் நீங்க கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களே நினைச்சாலும் அந்த பழக்கத்தை வந்து மாத்திக்க முடியாது, அது பழகிரும். அதனால இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் சித்தர்களே பயன்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஐம்பதுல இருந்து மூன்று ஐம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல தான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த அதிர்வலைகள்லாம் வரும். அப்போ நம்ம ஒரு மூணு மணியில இருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க எந்திரிக்கணும். என்னம்மா இவ்வளவு அதிகாலையிலேயே எங்களை எந்திரிக்க சொல்றீங்க, நாங்க நைட்டு தூங்கவே பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆயிரும், நாங்க எப்படி மூணு மணிக்கெல்லாம் எங்களால எழுந்திரிக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இரவு தூக்கம் வந்து கொஞ்சம் ஏர்லியாவே நீங்க தூங்கிருங்க. ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் நீங்க தூங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு மூணு மணிக்கு எந்திரிக்கலைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு மூணு முப்பதுல இருந்து நான்கு முப்பது மணி வரைக்குமாவது எந்திரிங்க. ஏன்னா அந்த நான்கு முப்பது மணி வரைக்கும் தான் இப்ப மூன்று ஐம்பது வரைக்கும் உங்களுக்கு, அதாவது ரெண்டு ஐம்பதுல இருந்து நம்மளுக்கு ஒரு மூ நாலு மணி வரைக்கும் கூட அந்த அதிர்வலைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அப்ப அந்த நேரத்துல நாம என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அப்போ நாலு மணில இருந்து நான்கு முப்பது மணி ஆகிற வரைக்கும் ஒரு எண்பது பர்சன்ட் உங்களுக்கு வந்து அந்த அதிர்வலைகள் இருக்கும். அந்த நேரத்தையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மனிதர்களுடைய அந்த அதிர்வலைகள் எல்லாமே நிறைய வரும் பொழுது அப்போ அது வந்து குறைஞ்சிரும்.
அப்போ இப்போ நான் எப்படி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றது அப்படின்னா, ஒரு நல்லா விளையிற ஒரு ஒரு விதைய கொண்டு போய் மண்ணுல நட்டு வைக்கிறோம். அங்க வந்து நீங்க புல்லு பூண்டு எதுவுமே இல்லாம அந்த விதைக்கு உரம் மட்டுமே போட்டீங்கன்னா அது நல்லா செழுமையா வளரும். அதே மாதிரிதான் இந்த மண்ணு அப்படிங்கிற அதிர்வலைகள்ல நம்மளுடைய எண்ணத்தை விதைக்கும் பொழுது அது விருட்சமாக மாறும். கண்டிப்பா இதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அனுபவ உண்மை. நம்ம வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களையெல்லாம் பாருங்களேன், யாரெல்லாம் அந்த நாலு மணிக்கு மூன்றைக்கெல்லாம் எழுந்திருக்காங்களோ அவங்க எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. நீங்க கோயில்ல போய் வழிபாடு செய்யணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்க தினமும் ஒரு மூன்றைக்கு எந்திரிக்கிறீங்க, நாலு முப்பது வரைக்கும் ஆக்டிவா இருங்க. உங்களுக்கு நீங்க வீட்டுல இருக்கிறீங்க, மதிய நேரம் ஓய்வு கிடைக்குது அப்படின்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்க வந்து ஓய்வு எடுத்துக்கோங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம், உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க அதை வந்து தீர்மானிச்சுக்கோங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு படுத்தா தூக்கம் வருமா? வராது. தூங்கினா கூட இதே ஞாபகமாதாம்மா எனக்கு இருக்குது, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படிம்பாங்க நிறைய பேர். அப்படி நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறீங்கன்னா நிச்சயம் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்க என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அதற்கப்புறம் நீங்க வந்துட்டு அடுத்தடுத்த விஷயங்களை நீங்க கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்ப ஒரு வேலை வேணும்னு நீங்க ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நீங்க தொடர்ந்து இதை கண்டினியூ பண்றீங்க அப்படின்னா வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் இன்னொரு தேவையை நினைச்சு நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்பீங்க. ஆனா கண்டிப்பா நிச்சயம் கிடைக்குங்க. நான் அடிச்சு சொல்றேன், சத்திய வாக்கு. நீங்க காலையில எழுந்திருக்கிறீங்க, குளிக்கிறீங்க, முடிஞ்சா தீபம் ஏத்துங்க. அப்படி தீபம் கூட நீங்க ஏத்த முடியாது, எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னா கூட நீங்க உங்க வீட்டிற்கு வெளியில வந்து அந்த நிலவின் வெளிச்சம் உங்களுக்கு வானம் எங்க தெரிகிறதோ அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து உங்க தேவைகள் நடந்து விட்டதாக நீங்க இமேஜின் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது நடந்துருச்சுன்னா எவ்வளவு ஹாப்பியா இருப்பீங்களோ. அப்படியே கண்ணு முன்னாடி அந்த காட்சியை கொண்டு வாங்க. நீங்க ஆபீஸ்க்கு போனா எப்படி போனா எப்படி இருக்கும், அந்த சீட்ல உட்காந்து நீங்க எப்படி ஒர்க் பண்ணுவீங்க, சேலரி வந்துருச்சு, அதை நீங்க யாருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன அந்த சேலரியில என்ன பண்ணுவீங்க, இப்படி எல்லாம் நினைச்சு பாருங்க.
ஆஃபீஸ்க்கு போய்.
அது வந்து அப்படியே உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த நேரத்துல அந்த அதிர்வலைகள் அந்த சக்திகள் இருக்குது. நம்பிக்கையோட செய்யுங்கள். நிச்சயம் நான் அடிச்சு சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீர்கள். நம்பிக்கையோட செய்யுங்கள். கை மேல பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.